உங்களுக்கு இப்போதான் சொன்னேன் நான், இது வந்து நான் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு. முடி கொட்டுறதை நிறுத்துது முருங்கைக்கீரை, புது முடி வளர்கிறதுக்கு உதவுது. நான் இதை போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது ஒரு 6 மாசமாக நான் ஹேர் பேக் போடுறேன், யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். பாருங்கள், முன்னாடிலாம் எனக்கு இங்கே முடியே இல்லை. நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, எனக்கு வந்து முடி வந்து இவ்வளோதான் இருந்துச்சு. இப்போ இவ்வளோ நீட்டு வளர்ந்துருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு வந்து காட்டலாம், கொஞ்ச நாள் பொறுத்து காட்டலாம் சொல்லிட்டு நான் இருந்தேன். முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க என் வீடியோலலாம் இவ்வளோதான் முடி இருந்துச்சு போன வருஷம்லாம். எனக்கு இவ்வளோ நீட்டு முடி வளர்ந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் அது வந்து முருங்கைக்கீரையும் நான் யூஸ் பண்ணுறேன் ஹேர் பேக்குக்கு. அது ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன் நான் போட்டு வீடியோவில். நான் இந்த முருங்கைக்கீரை ஹேர் பேக் இல்லாமல் நான் வாரம் வாரம் குளிக்கும் போது வாரத்துக்கு 2 முறை நான் எதை எதை ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுறேன்றது நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தினமும் நான் எதை எதை யூஸ் பண்ணுறேன், எப்படி பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிடும்போது சின்ன சின்ன பசங்களுக்கே கண்ணாடி போட்டுக்கிறாங்க, கண்ணு பிரச்சனை வருது, கண்ணு தெரியாமல் போகிறது. அது மாதிரி நம்ம முருங்கைக்கீரை நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ணணும்னா சாப்பிட்றவங்களா இருந்தாலும் நம்மளுக்கு வயசு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வயது தாமதமாக ஆன பிறகு தான் நம்மளுக்கு கண் புரை பிரச்சனையே வரும். அதனால் நீங்கள் சீக்கிரமாக முருங்கைக்கீரை ஸ்டார்ட் பண்ணுங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றவங்க வந்து கண்டினியூ பண்ணுங்க, விட்டுறாதீங்க முருங்கைக்கீரையை.